Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஷ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்றைக்கி என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சாம்பார், நலகிரி சாம்பார்னு சொல்லிட்டு கர்நாடகாவில் செய்வாங்க. கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஐயங்கார்ஸ் அவங்க செய்யக்கூடிய ஒரு சாம்பார். இந்த சாம்பாரில் வந்து வெங்காயம் பூண்டுலாம் கிடையாது. விரதத்துக்கு பண்ணக்கூடிய சாம்பார், இல்லை நார்மல் டேஸ்லேயும் பண்ணலாம். ஒரு அட்டகாசமான ரெசிபி. இந்த ரெசிபியோட ஸ்பெஷாலிட்டியை காராமணி வச்சு செய்கிறது. துவரம்பருப்பும் காராமணி வச்சு செய்யக்கூடிய ஒரு நலகிரி சாம்பார். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்குறேன். நான் வந்து ஒரு 100 கிராம் சிகப்பு காராமணி எடுத்திருக்கேன். நீங்கள் வெள்ளை கூட எடுத்துக்கலாம், எது வேணால் எடுத்துக்கலாம். இது வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு 2 ஹவர்ஸாக சோக் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து தண்ணியில் சோக் ஆகிட்டு இருக்கு. அதே மாதிரி ஒரு 100 கிராம் துவரம்பருப்பு, இதை வந்து ஒரு 1 ஹவராக நான் தண்ணியில் சோக் பண்ணியிருக்கேன். இப்போ என்ன பண்ணுறேன், இது ரெண்டுமே தண்ணியில் இது தண்ணி எடுத்துகிட்டு வரேன். நான் குக்கர் எடுத்துக்கிறேன். குக்கரில் நம்ம ஊற வச்ச காராமணியை தண்ணியை எடுத்துட்டு காராமணி சேர்த்துக்கிறேன். அது கூடவே இந்த ஊற வச்ச துவரம்பருப்பு, ஒரு அரை டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் எண்ணெய், நம்மளோட நார்மல் கடலெண்ணெய். இந்த காராமணியும் துவரம்பருப்பும் வேக வேகிறதுக்கான தண்ணி. இந்த அளவு தண்ணி சரியாக இருக்கும். இப்போது இதோ ஒரு 4 விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துப்போம். குக்கரை மூடி ஸ்டவ் ஆன் பண்ணியிருக்கேன். ஒரு 4 விசில் வரட்டும். நான் இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு பேன் வைக்கிறேன். இந்த சாம்பாருக்கு வந்து ஒரு பேஸ்ட் அரைக்கணும், மசாலா பேஸ்ட் அரைக்கணும், இன்ஸ்டண்ட்டாக அரைக்கணும். அதுக்காக நான் பேன் வச்சுருக்கேன். பேன் நல்லா சுடட்டும். நம்ம வச்ச பேன் சுட்டு எடுத்து ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நம்ம விட்ட எண்ணெய் சுட்டு எடுத்து நான் எல்லாமே டீஸ்பூன் கணக்கு. ஒரு டீஸ்பூன் கடுகு, இதுதான் என்னோடய மெஷர்மெண்ட்டு. ஒரு டீஸ்பூன், அரை டீஸ்பூன், இதுதான் இந்த மெஷர்மெண்ட் தான் நான் எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த மெஷர்மெண்ட் பிரகாரம் ஒரு டீஸ்பூன் அரை டீஸ்பூன் எடுத்துகிட்டு இருக்கேன். நான் ஒரு ஒரு பொருளாக போடும்போது உங்களுக்கு நான் சொல்கிறேன். நம்ம போட்ட கடுகு வெடிக்குது. இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் வெந்தயம். ஃப்ளேமை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, 2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 4 டீஸ்பூன் தனியா. முதல்ல இது எல்லாத்தையும் நல்லா செவக்க வறுத்துருங்க. இதுலேயே ஒரு சிறு துண்டு பட்டை, ஒரு சின்னதாக ஒரே ஒரு ஏலக்காய், 2 லவங்கம்.
நான் வந்து இங்கே பேடிகை சில்லி வச்சுட்டுருக்கேன். ஒரு 10 பேடிகை சில்லி, ஒரு 5 குண்டு மிளகா. இதை வந்து என்ன பண்ணுறேன்னா இந்த பேடிகை சில்லிலாம் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நார்மல் நம்மளோட குண்டூர் மிளகா, பேடிகை சில்லியும் குண்டூர் மிளகாவும் சேர்த்துருக்கேன். இல்லை காரம் எங்களுக்கு நார்மலாக இருந்தால் போரும்னு நினைக்கிறவங்க வெறும் பேடிகை சில்லி மட்டும் சேர்த்தா போதும், குண்டூர் மிளகா சேர்க்க வேண்டாம். இந்த ஸ்டேஜில் அரை கப்பு துருவின தேங்காய், ஒரு 1/4 கப்பு துருவின கொப்பரை. டேஸ்ட்டுக்காக நான் 2 சேர்க்குறேன். இது கூடவே 1 டீஸ்பூன் கசகசா. இதை போட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஒரு கொத்து கருவேப்பிலை. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தேங்காய், கசகசா, இந்த கருவேப்பிலை இந்த சூட்லேயே நல்லா வறுபடட்டும். ஸோ இந்த வறுத்தது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ இது ரூம் டெம்பரேச்சர் வரட்டும். வந்ததுக்கப்புறம் தண்ணி விட்டு நல்லா வெழுமூன்னு அரைச்சிப்போம். நம்மளோட குக்கர் 4 சவுண்டு வந்துடுத்து. நான் குக்கரை ஆஃப் பண்ணிடுறேன். மறுபடியும் நம்ம வறுத்த பேன் இருக்குல்ல, அதை ஸ்டவ் ஆன் பண்ணி மறுபடியும் வைக்கிறேன். இப்போ நம்ம வறுத்த அதே பேன் 2 டீஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ வதக்கினதில் இந்த ஸ்பூனில் 1 டீஸ்பூன் நான் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். நான் வந்து இங்கே வந்து பூசணிக்காய் தோலெல்லாம் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த டிஷ்ஷு பூசணிக்காயில் செய்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் எந்த காய்கறி வேணால் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய், முருங்கைக்காய், கேரட்டு, அது மாதிரி நல்லா நிறைய காய்கறி சேர்த்து செய்ய முடியும். பட் நார்மலாக இந்த சாம்பாரை பொறுத்த மட்டும் பூசணிக்காயில் செய்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நான் பூசணிக்காய் எடுத்திருக்கேன். பூசணிக்காய் ஒரு பத்தை மார்க்கெட்டில் கேட்டிங்கன்னா ஒரு பத்தை கிடைக்கும். அந்த ஒரு பத்தையை வந்து நல்லா வாஷ் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன். இது ரெடியாக இருக்குது. நம்ம வச்ச எண்ணெய் சுட்டு எடுத்து நான் ஒரு அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக ஜீரகம், 2 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன் சின்னதாக, அதுவும் கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் கட் பண்ணி சேர்க்குறேன். நம்மளோட பூசணிக்காய் இருக்குல்ல, பூசணிக்காய் தண்ணியிலேருந்து எடுத்து வெறும் பூசணிக்காய் மட்டும் சேருங்க.
நான் ஒரே ஒரு தக்காளி ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அந்த தக்காளி சேர்த்துறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு போட்டுட்டு இதை நல்லா கலந்து விடணும். ஃப்ளேமை நான் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிட்டேன். இப்போது நான் ஒரு அரை டம்ளர் சுடுதண்ணி சேர்க்குறேன். அரை டம்ளர் சுடுதண்ணி சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு இதை cook பண்ணு. நம்மளோட தக்காளி குழஞ்சி பூசணிக்காய் வேகணும், அது வரைக்கும் cook பண்ணு. இப்போது நம்ம வறுத்தது ரூம் டெம்பரேச்சர் வந்துடுது. நான் மிக்சியில் சேர்த்துக்கிறேன். இப்போது தண்ணி விட்டு வெண்ணெய் மாதிரி அரைச்சிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த மாதிரி வெண்ணெய் மாதிரி அரைச்சி வச்சுருங்க. பூசணிக்காய் தக்காளி நல்லா சாஃப்டாக வெந்துடுத்து, பூசணிக்காயும் நல்லா வெந்துடுது. ஸோ இந்த ஸ்டேஜில் நான் கரைச்சி வச்ச புளி வச்சுருக்கேன். இது மேபி ஒரு 20 கிராம்ஸ் இருக்கும். ஒரு 40 கிராம் புளிச்சாறு, ஒரு டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு கட்டி வெல்லம். மறுபடியும் ஒரு 2 to 3 minutes இந்த புளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் cook பண்ணு. நம்மளோட பருப்பு பார்த்தீங்களா, நல்லா சூப்பராக வெந்துடுது. இப்போ இந்த காராமணி எடுத்து பார்த்தீங்கன்னா காராமணி நல்லா சாஃப்டாக cook ஆகிருக்கும் இந்த மாதிரி. இப்போது நம்ம புளி விட்டு நல்லா ஒரு கொதி வருது. இந்த ஸ்டேஜில் நம்மளோட இந்த அரைச்சி வச்ச பேஸ்ட், அதே மாதிரி நம்மளோட வேக வச்ச பருப்பு அந்த அப்படியே இந்த தண்ணியோட இப்போது நம்ம மிக்சி குக்கர் எல்லாம் அலம்பி தண்ணியை சேர்த்துறேன். அந்த சாம்பாரோட கன்சிஸ்டன்சி பார்த்துக்கங்க. கொஞ்சம் தண்ணி கூடவே இருக்கட்டும். ஏன்னா நம்ம அரைச்சி விட்ட பேஸ்ட்டு பருப்புலாம் போட்டதுனால இது கெட்டியாயிடும். இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிடலாம். இந்த ஸ்டேஜில் நான் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் சேர்க்கறது வந்து ஹாட் வாட்டர். நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன். எனக்கு ஒரு டீஸ்பூன் உப்பு தேவைப்படுது. உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து மூடி போட்டு ஒரு 5 to 7 minutes நல்லா தள தளன்னு கொதிக்க விடுங்க. நம்மளோட சாம்பார் நலகிரி சாம்பார் ஒரு கர்நாடகா ஸ்பெஷல், அட்டகாசமாக இருக்கும். பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு. நல்ல ஒரு கொதி வந்துடுது. என்ன பண்ணுறேன், இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் நெய், ஃபைனாக சாப் பண்ண கொத்தமல்லி தூவிட்டு நம்மளோட சாம்பாரை நான் ஆஃப் பண்ணிடுறேன். நம்மளோட நலகிரி சாம்பார் பார்த்திங்கன்னா ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். ரைஸ் கூட நல்ல டெட்லி காம்பினேஷன். இன்னொன்று, இந்த டிஷ்ஷில் நோ ஆனியன் நோ கார்லிக். அதனால் விரத நாட்கள்லையும் நம்ம இதை வந்து வீட்டில் செய்ய முடியும். நம்மளோட கர்நாடகா மாநிலத்தில் செய்யக்கூடிய ஒரு நலகிரி சாம்பார், NALAGRI ஒரு சாம்பார், ஒரு அட்டகாசமான ரெசிபி. ரைஸ் கூட நல்ல டெட்லி காம்பினேஷன். நம்ம எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு செய்யணும் அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்ச அந்த எக்ஸல் ரிசல்ட் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாது. Thanks for வாட்சிங் my all videos. Lakshman signing off from Laks Bhojana.